நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஆறாம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் பரவிவானவர் ஏத்த நின்ற பரமனை பரஞ்சோதியை குரவை கோத்த குழகனை மணிவண்ணனை குடக்கூத்தனை அரவம் ஏறி அலைக்கடல் அமரும் துயில் கொண்ட அண்ணலை இரவும் நண்பகலும் விடாது என்றும் ஏத்துதல் மனம் வைமினோ என்று பாடுகிறார். பிரம்மன் ருத்ரன் என்று எல்லாரையும் விட மிக உயர்ந்த நித்திசூரிகள் என்று கொண்டாடப்படுகிற அந்த நித்திசூரிகளாலேயே புகழ்ந்தபடி உள்ளவன் எம்பெருமான். அதன் மூலமே தனக்கு ஒத்தவரோ மேம்பட்டவரோ இல்லை என்பது தெளிவாக விளங்கும்படி நிற்கிறான். இப்படி இவர்கள் கொண்டாட கொண்டாட அந்த மகிழ்ச்சி காரணமாக மேன்மேலும் ஒளி வீசும்படியான திருமேனியை கொண்டவனாக உள்ளான். அந்த நித்தியசூரிகளுடன் இவ்விதம் கலந்து நிற்கிறானோ அதே போல கோபிமார்களுடனும் பாரபட்சம் பார்க்காமல் வந்து கலந்து ராசக்கிரீடை செய்யும் ரசனை கொண்டவனாய் இருக்கிறான். மேலும் நீலமணி போன்ற திருமேனி அழகை கொண்டவனாய் இருக்கிறான். தன்னுடன் ராசலீலையில் கலந்து கொள்ள இயலாத ஆய்குல பெண்களுக்கும் கூட தன் திருமேனி அழகை பரிபூர்ணமாக அனுபவிக்கும்படி நார்ச்சந்தியிலே வந்து குடக்கூத்து ஆடுகிறான். தான் ஆடிய களைப்பு நீங்கும் விதமாக திருப்பார்கடலிலே வந்து சயனிக்கிறான். இப்படி தன் வருகையால் மிகுந்த கிளர்ச்சியுடன் அலை வீசுகிற அந்த திருப்பார்கடலிலே பிராட்டிமார்கள் கூட துயிலெழுப்ப முடியாதபடி தன் பக்தனான ஆதிசேஷன் மீது பொருந்தி கிடக்கிறான். இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த நம் சுவாமியை இரவு பகல் என்று மாறியபடி உள்ளதான இந்த பூமியிலே இது நல்ல காலம் இது சரியில்லை என்றெல்லாம் ஆராயாமல் எல்லா காலங்களிலுமே அவனை ஸ்தோத்திரம் பண்ணுவதிலேயே சிந்தையை செலுத்துங்கோள் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.